சாமியே சரணம் ஐயப்பா. நான் 37 வருஷம் பயணமாக குருசாமியாக எல்லாம் பணிபுரிந்துட்டு இருக்கேன். என்னிடம் 150 பேர் என்னிடம் வந்துட்டு இருக்கார்கள். கடவுள் நல்லபடியாக ஐயப்பனை நல்லா வழி காட்டி எல்லாத்தையும் நல்லபடியாக போயிட்டு நல்லா செல்வாக்கு பொண்ணு பொருள் உங்களோட இடத்தை அள்ளி இருக்கிறார். பயணம் 4 நாளுமா.
இந்த கோவில்ல என்னென்ன சிறப்பு மாதங்கள்ல சிறப்பு பூஜைகள் நடக்குது?
மாதம் தமிழ் மாதத்தில் 5 நாள் பூஜை பண்ணுறோமா. காலையில் 5 மணிக்கு ஆரம்பித்து டெய்லி 5 நாளைக்கு பூஜை பண்ணி ஐயப்பன் டெஸ்ட்டு உறுப்பினர்களுக்கு பிரசாதம் கொண்டு பையில் பேக் பண்ணி கொடுத்துட்றோம்மா.
இப்போ ஐயப்பன் சுவாமிக்கு மாலை போடுறீங்க இல்லையா?
ஆமாம்மா.
இருமுடி கட்டும் போது அதுல என்னென்ன பொருட்கள் எல்லாம் போட்டு போடுறீங்க?
ஃபஸ்ட்டு நெய் முத்திரை போடுவோம்மா. தேன், பேரிச்சம்பழம், அவுள், கல்கண்டு எல்லாம் பேக் பண்ணி பார்சல் பண்ணி எல்லாம் இடிமுடி கட்டி ஐயப்பன் கோயிலுக்கு போய் சன்னிதானத்துக்கு போய் இடிமுடியை உடச்சி நெய்யை ஐயப்பனுக்கு நெய்யை அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் பொருள் மஞ்ச மாதா எல்லாத்துக்கும் எல்லாம் பண்ணிட்டு திரும்பி இடுமுடியை கட்டிக்கிட்டு திரும்பி வந்துடுவோம்மா.
ஐயா, உங்களுடைய ஐயப்பன் கோவில் பயணம் எத்தனை நாட்கள்?
நான் 37 வருஷமா.
எத்தனை நாட்கள்?
எது 4 நாட்கள்மா.
என்னென்ன ஊர் போவீங்க?
நேராக இங்கேருந்து நேராக எருமேலி குமுளிமா, குமுளி டு எருமேலி, எருமேலிருந்து பம்பை பெருவழி 48 மைல் நடந்து பெருவழி சென்று நேராக சன்னிதானம் போயிட்டு சன்னிதானத்துலேருந்து நேராக குற்றாலம், குற்றாலம் டு பழனி.
இப்ப ஐயப்பன் சுவாமிக்கு கன்னிசாமி குருசாமின்னு சொல்றாங்க இல்லையா, அதை பத்தி ஒரு சில வரிகள் சொல்லுங்க.
கன்னிசாமிங்கிறது 18ஆம் படி ஏற்றுறதுக்கு கன்னிசாமி தான் ஏற்றணும், குருசாமி ஏற்ற முடியாது. அது குருசாமி ஏற்ற முடியாது. குருசாமி பாட்டு பாடுவார், எல்லாம் செய்வார். கன்னிசாமி தான் 18ஆம் படி பாட்டு பாடி கன்னிசாமி தான் ஏற்றுவாருங்க.
ஐயப்பன் சுவாமிக்கு எத்தனை வயதிலிருந்து இருமுடி கட்டுறது?
நான் எத்தனை வயதில் வந்தேன்? நான் 19 வயசுலேருந்து இடுமுடி கட்டிகிட்டு இருக்கேம்மா. 3 வயசுலேருந்து குழந்தையிலேருந்து.
இப்போ இந்த ஐயப்பன் சுவாமிக்கு ஃபியூச்சர்ல என்னென்ன அப்டேட் கொண்டு வருங்க?
பாத யாத்திரா வர ஆந்திராவிலேருந்து பாத யாத்திரா வராங்கம்மா. 45 பேர் வந்தாங்க. அவங்களுக்கு மெயின் போட்டு சாப்பாடு போட்டு மண்டபம் எடுத்து எல்லாம் அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்மா.
ஓகேங்க, நன்றி.
சரி.
வணக்கம் மேம், சொல்லுங்க. இது இப்போ நம்ம இங்கே இருக்கிற கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மங்களாம்பிகை சமேத மாதேஸ்வரன் திருக்கோயில்னு சொல்லுவாங்க. இதில் ரொம்ப அதிசக்தி வாய்ந்த ஒரு கடவுளாக நம்ம பார்க்கறது ஸ்ரீ மணிகண்ட சுவாமி அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. நிறையா இந்த இடத்துல மக்கள் சுற்றி இருக்கிறத பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ லாஸ்ட்டாக ஒரு அரௌண்ட் ஒரு 32 இயர்ஸாக வந்து நம்ம ஐயப்பமார்கள் எல்லாருமே மாலையிட்டு விரதம் இருந்து சபரிமலைக்கு யாத்திரை போயிட்டு இருக்காங்க. ஸோ பர்டிகுலராக சாமி எடுத்துக்கிட்டிங்கன்னா 38 இயர் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸு. அண்ட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா 25 years and more than 8 times வந்து பார்த்தீங்கன்னா பாத யாத்திரையாகவே போயிருக்காரு. சாமிக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம மணிகண்ட சுவாமி மணிகண்ட சுவாமிக்கு நம்ம என்ன பெருசாக பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, கார்த்திகை மாதம் ஸ்டார்ட் பண்ணி தை மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் ஒரு ஒரு வாரமும் புதன்கிழமை சனிக்கிழமை அப்படின்னு எடுத்துட்டோம்னா எவ்ரி வீக் 2 டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா பஜனை பண்ணி ஒரு 450 to 500 பீப்புள்ஸ்க்கு அன்னதானம் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? இந்த மண்டல பூஜை, மகர பூஜை, விளக்கு பூஜைங்கிறது ரொம்ப சிறப்பாக இந்த மணிகண்ட சுவாமிக்கு மேட்டூர் தாலுக்கு, சேலம் டிஸ்ட்ரிக்ட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேட்டூர் தாலுக்குல ஸ்ரீ மணிகண்ட சுவாமி அப்படின்னு சொன்னீங்கன்னா தெரிகிற அளவுக்கு அவருடைய சர்வீஸை பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு முக்கிய காரணமாக பிரதானமாக இருக்கிறது ஸ்ரீ மணிகண்ட சுவாமி தான். அது மக்கள்கிட்ட நீங்கள் கேட்டிங்கனாலும் தெரியும். அண்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ட்ரஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ட்ரஸ்டினுடைய மெயின் மோட்டோ அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் செய்யணுங்கிறதுனால தான் நாங்கள் ட்ரஸ்ட் ஆரம்பித்தோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் ஃபஸ்ட்டு டெம்பிளை டெவலப் பண்ணணும். அண்டு எங்களுடைய குரோமா ஃபண்டை வச்சு எஜுகேஷனை டெவலப் பண்ணணும். அண்ட் எல்டர் பீப்புள்ஸு அவங்களெல்லாம் டெவலப் பண்ணணும். ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட்டுக்கு பர்டிகுலராக நாங்கள் சிலம்பம் பண்ணிகிட்டு இருக்கோம். மணிகண்ட சுவாமி சிலம்பம் குழுன்னு சொல்லி ரெகக்னைஸ்டாக நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸும் வந்து லாஸ்ட் டைம் கூட பெர்ஃபார்ம் பண்ணாங்க. நீங்கள் வீடியோஸ்லாம் இருக்குது, வேணா நாங்கள் ஷேர் பண்ணுறோம். And every tournaments district level, state level and national level, international லெவலுக்கும் consider பண்ணுற லெவலுக்கு பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சன்னிதானத்தில் ஒரு பிரதான ஒரு சக்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மணி கட்டுறது ரொம்ப ஒரு பிரதான ஒரு வழிபாடாக இருக்குது. பொதுமக்கள் ஃபார் எக்ஸாம்பிள் குழந்தை வேணும்னு வர வேண்டவங்க கண்டிப்பாக அடுத்த வருஷம் குழந்தை ஆண் குழந்தையா பிறக்கிறாங்க. அது ஐதீகமாக நடக்குதா இல்லை அவருடைய இதுவான்னு நம்மளை சொல்ல முடியாது. ஆனால் மேக்ஸிமம் அவர் அவுட் ஆஃப் 10 9 கிட்ட ஸ்கோர் பண்ணிடுறாரு அவரே. ஸோ அதுவே சாமியோட சக்தின்னு தான் நாங்கள் சொல்லணும். அண்ட் இங்கே நாங்கள் வந்து பர்டிகுலர் நடத்துறது சபரிமலை சன்னிதானம் மாதிரி அந்த ஹேபிச்சுவல் திங்ஸை தான் நாங்கள் இங்கே ஃபாலோ பண்ணுறோம். ஒரு ஒரு மாதமும் தமிழ் மாதத்தில் முதல் 5 நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பர்டிகுலராக ஸ்ரீ மணிகண்ட சுவாமிக்கு அதிகாலையில் அபிஷேகம் கண்டிப்பாக நடக்கும். அது வந்து அந்த சன்னிதானத்தில் நடக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். மண்டல விளக்கு மகர பூஜையில் வந்து மகர பூஜைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மணிகண்ட சுவாமியினுடைய உற்சவர் இருக்கார் இல்லைங்களா, கேமரா அங்கே ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா தெரியும். 18ஆம் படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிபயங்கரமான ஒரு 18ஆம் படி இங்கே இருக்கு. இதில் வந்து உட்காந்துருக்காரு இல்லைங்களா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வயசுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஒரு 10 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது அவர் எடுத்து 10 வயசு இருக்கும். அவர் ரொம்ப சின்னதாக இருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு அரச மரத்துக்கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ வந்து அவர் இந்த மாதிரி ஒரு கோயில் கட்டி பிரம்மாண்டமாக உட்காந்துருக்காருன்னா அது அவரோட சக்தின்னு தான் சொல்லணும். அண்ட் செகண்ட் திங் என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இவர் வந்து கார்த்திகை மாதம் முடிவில் வந்து அவருடைய அம்மா வீடான ஆதிகேசவ பெருமாள் கோயில்னு மேலே இருக்கும்.
மேலே இருக்காரு. ஸோ அந்த மலை மேலே அந்த குன்றில் இருந்து அவர் தன்னோட தந்தை வீடான மாதேஸ்வரன் திருக்கோயில் வளாகத்திற்கு வருவார். ஸோ அந்த நிகழ்வு வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கும். அண்ட் மோர் ஓவர் மகர பூஜை அப்படிங்கிறது இங்கே மட்டும்தான் நடக்குது நம்ம தாலுக்குல. அண்ட் நாம வந்து பார்த்தீங்கன்னா மகர ஜோதி ஆதிகேசவ பெருமாள் கோயிலில் ஹரியும் ஹரனுமா நம்ம காட்டுறோம். அது ஒரு பிரதான வழிபாடாக இங்கே நடந்துகிட்டு இருக்கு, புதுமையாகவும் இருக்கு. மோரோவர் ஐயப்ப பக்தர்கள் அப்படிங்கிறத எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்கிறதுக்கு முக்கிய காரணமாக ஸ்ரீ மணிகண்ட சுவாமியும் இருக்கு. மணிகண்ட சுவாமி ட்ரஸ்ட்டும் அதை பேஸ் பண்ணி தான் ரன் ஆகிட்டு இருக்கு. அண்டு எங்களோட பிரதான கொள்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐயப்ப பக்தர்கள் நிறைய பாத யாத்திரை போகிறாங்க. அவங்க எந்த விதமான நீடும் எதிர்பார்க்க மாட்டாங்க ஃபர்ஸ்ட்டாக. பட் நாங்கள் அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஷெல்டர், க்ளோத்ஸு அண்டு ஃபுட்டு நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்ளை பண்ணணுங்கிறத பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் நல்லா பெருசாக பண்ணுவோம்னு எதிர்பார்க்குறோம். அண்ட் இதுதான் எங்களோட சினாரியோ.
ஐயப்ப சுவாமிக்கு இருமுடி கட்டுறீங்க இல்லையா, அது என்னென்ன பொருட்கள் போடுவீங்க?
ஐயப்ப சுவாமிக்கு இருமுடி கட்டுறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நெய் தேங்காய் ஒன்று வைப்பாங்க. அப்புறம் அதில் பன்னீர், அப்புறம் காணி பொண்ணு, அப்புறம் பேரிச்சம்பழம், அப்புறம் கற்கண்டு, இதெல்லாம் வந்து அதுக்குள்ளே இன்செர்ட் பண்ணி மஞ்சள் குங்குமமும் அதில் பிரதானமாக வைப்பாங்க. மாளிகைப்புறத்து அம்மனுக்காக வேண்டி மஞ்சள் குங்குமம் வைப்பாங்க. அப்புறம் நெல்லு பொரியும் வைப்பாங்க. ஸோ இதுதான் வந்து ஆதி காலத்துலேருந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாமளும் அதை தான் ஃபாலோ பண்ணுறோம். ஸ்ட்ரிக்டாக அதை தான் ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. சபரிமலை சன்னிதானத்தில் என்னென்ன தேவசம் போர்டு வந்து ரூல்ஸை கொண்டு வராங்களோ அதை நாங்கள் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறோம். அண்ட் எங்களுடைய ஐயப்பமார்களும் அதையும் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ இங்கே இன்னொரு விஷயம் இருக்குது. அல்டிமேட்டாக ஒரு 48 டேஸ் கண்டிப்பாக எல்லாரும் விரதம் இருக்கிற மாதிரி தான் மாலை போட சொல்லி நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. மோரோவர் குருசாமி அண்ட் ரெண்டு குருசாமிகளும் அதை தான் சொல்கிறாங்க. அண்ட் இவரும் வந்து இப்போ இந்த வருஷம் பிரதானமாக குருசாமி ஆயிருக்காரு. இவரும் வந்து பார்த்தீங்கன்னா தென்னகன் வந்து சப்மிட் பண்ண போறாரு சபரிமலைக்கு. அண்டு இவரும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த குருசாமி தான், குருசாமி ஆயிட்டாரு. ஸோ இப்படி ஒரு ஒருத்தரும் அவங்கவுங்களோட வாழ்க்கையில மேலும் மேலும் வளர்றதுக்கு, டிசிப்ளின்டாக இருக்கிறதுக்கு மணிகண்ட சுவாமி ஒரு ஊன்றுகோலாக இருக்காருங்கிறது தான் எங்களோட பிரதான கருத்து. வேற ஏதாவது சொல்லுங்க. தை 1ஆம் தேதி கண்டிப்பா மகர ஜோதி நடக்கும். அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திருவாபரண பெட்டிங்கிறது ஸ்ரீ கண்ணாடி மாரியம்மன் கோயில்ல இருந்து ஸ்ரீ மணிகண்ட சுவாமிக்கு நம்ம பாத யாத்திரையா நம்ம கொண்டு வருவோம். ஸோ அப்போ கண்டிப்பா கருடர் வழிபாடும் நடக்கும். கிருஷ்ண பருந்துன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஐயப்பனுக்கு கிருஷ்ண பருந்து வந்து நீங்க பந்தளத்துல இருந்து சபரிமலை வரைக்கும் போறதை பார்த்திருப்பீங்க. இங்கேயும் 2 வருஷமா கிருஷ்ண பருந்து வருது. அதை நிகழ்வா நீங்க பார்க்கணும்னு நினைச்சா கூட நீங்களும் பங்கேற்று பார்த்துக்கலாம். ஸோ அதுவே அவருடைய சக்திக்கு ஈடான ஒண்ணு. இன்னொன்னு இங்கே அது அளவுக்கு இங்கேயும் ஜோதி தெரியுது. மக்களால் நிறைய மேக்சிமம் இங்க ஐயப்பமார்கள் நாங்கள் எங்களை பார்க்கறது நீங்க ஒரு 100 சாமிகள் பார்ப்பீங்க. இன்னைக்கு மலைக்கு போறாங்க. ஆனா இங்க இருக்கிற லேடிஸ் ஐ மீன் பெண்கள் தான், பெண்மணிகள் ரொம்ப அதிகமான பக்தர்களா இருக்காங்க. ஸோ அவங்கள பேஸ் பண்ணி அவங்களால மகர பூஜைக்கு வர முடியாது. கோடிக்கணக்கான பேர் இங்கேயும் இருக்காங்க, அவருக்கு பக்தர்களா இருக்காங்க. அவங்கள பேஸ் பண்ணி மகர பூஜை இங்கேயே நாங்கள் நடத்துறோம். அவங்களுக்காகவும் எல்லா விதமான பணிவிடைகளும் செய்யறோம். இதுதான் எங்களோட இது. ஓம் சாமியை சரணம் ஐயப்பா.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.